நாம பார்க்கிற இந்த கணக்குல செவ்வகம் ஒன்னு செவ்வகம் ரெண்டை விட வெற்றிடம் மீட்டர் நீளமாவோ இல்லனா குட்டையாவோ இருக்கு அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்போ செவ்வகத்தை பார்க்கலாம். செவ்வகம் ஒன்னு இங்க மூணு மீட்டர் அகலம் உடையது. அதே மாதிரி செவ்வகம் ரெண்டு ஒன்பது மீட்டர் அகலம் உடையது. ஒன்பதையும் மூணையும் ஒப்பிட்டா செவ்வகம் ஒன்னானது செவ்வகம் ரெண்டை விட ஆறு மீட்டர் குறைவா இருக்கு. எவ்வளவு? ஆறு மீட்டர் குறைவா இருக்கு. ஏன்னா மூணு மீட்டர் அப்படிங்கிறது ஒன்பது மீட்டரை விட ஆறு மீட்டர் குறைவானது தானே, அதனால தான் ஆறு மீட்டர். அப்படின்னா விடை என்னன்னா செவ்வகம் ஒன்னானது செவ்வகம் ரெண்டை விட ஆறு மீட்டர் குறைவானது, அதாவது குட்டையானது, ஷார்ட்டர் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. இதே மாதிரி மேலும் சில கணக்குகளை பார்க்கலாம். இந்த உதாரணத்துல கோடு ஒன்னானது கோடு ரெண்டை விட எத்தனை சென்டிமீட்டர் குட்டையானது இல்லைன்னா நீளமானது அப்படின்னு பார்க்க போறோம். இப்போ கோடு ஒன்னானது ஒன்பது சென்டிமீட்டர் நீளமுடையது. இதோ ஒன்பது சென்டிமீட்டர். கோடு ரெண்டானது இங்க சரியா தெரியல இல்லையா, இதை கொஞ்சம் பெருசுபடுத்தி பார்க்கலாம். அப்படி பெருசுபடுத்தி பார்த்தா அஞ்சு சென்டிமீட்டர் நீளமுடையது கோடு ரெண்டு. இத இன்னும் கொஞ்சம் பெருசுபடுத்தி பார்த்தா ஆ இப்ப சரியா இருக்கு. அப்படின்னா கோடு ஒன்னானது ஒன்பதுல இருந்து அஞ்சை கழிக்க நாலு சென்டிமீட்டர் கோடு ரெண்டை விட நீளமானது. நீங்க அத ஒப்பிட்டு கூட பார்க்கலாம். இதோ இங்கிருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலு சென்டிமீட்டரை சேர்த்தா தான் கோடு ரெண்டானது ஒன்பது சென்டிமீட்டர் ஆகும். விடைய சரி பார்த்தா சரியான விடை. சரி, இதே மாதிரி இன்னொரு கணக்கையும் செய்யலாம். முக்கோணம் ஒன்னு முக்கோணம் ரெண்டை விட எத்தனை சென்டிமீட்டர் நீளமானது அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. முக்கோணம் ஒன்னானது இதோ மூணு சென்டிமீட்டர் நீளமுடையது. முக்கோணம் ரெண்டானது ஆ அஞ்சு சென்டிமீட்டர் நீளமுடையது. அது கொஞ்சம் திரைக்கு கீழே இருக்கு. இப்போ முக்கோணம் ஒன்னானது முக்கோணம் ரெண்டை விட எத்தனை சென்டிமீட்டர் நீளமானது? அதாவது மூணு அப்படிங்கிறது அஞ்சை விட ரெண்டு குறைவு தான் இல்லையா? அதனால முக்கோணம் ஒன்னானது முக்கோணம் ரெண்டை விட ரெண்டு சென்டிமீட்டர் குட்டையானது, அதாவது குறைவானது. எவ்வளவு குறைவானது? ரெண்டு சென்டிமீட்டர். ஏன்னா மூணு சென்டிமீட்டரை அஞ்சு சென்டிமீட்டரோட ஒப்பிட்டா அது ரெண்டு சென்டிமீட்டர் தான். விடைய சரி பார்த்தா சரியான விடை.
இப்போ அடுத்த உதாரணத்தை பார்க்கலாம். செவ்வகம் ஒன்னானது செவ்வகம் ரெண்டை விட எத்தனை சென்டிமீட்டர் நீளமானது அல்லது குட்டையானது? செவ்வகம் ஒன்னானது ஒன்பது சென்டிமீட்டர் நீளமுடையது. இதோ இங்க பாருங்க, ஒன்பது சென்டிமீட்டர். அத குறிச்சுக்குவோம். அடுத்து செவ்வகம் ரெண்டானது ஆறு சென்டிமீட்டர் நீளமுடையது. எங்க ஆறு சென்டிமீட்டர் நீளமுடையது. செவ்வகம் ஒன்னானது மூணு சென்டிமீட்டர் செவ்வகம் ரெண்டை விட நீளமானது. அப்படின்னா செவ்வகம் ஒன்னு மூணு சென்டிமீட்டர் செவ்வகம் ரெண்டை விட நீளமானது. விடைய சரி பார்த்தா வழக்கம் போல சரியான விடை தான்.